துயர் நீக்கி அருள் சேர்க்கும் லலிதாம்பிகை, துதிப்போர்க்கு நலம் யாவும் அருளாம்பிகை. துயர் நீக்கி அருள் சேர்க்கும் லலிதாம்பிகை, துதிப்போர்க்கு நலம் யாவும் அருளாம்பிகை. நாமங்கள் ஆயிரம் சொன்னாலே தினந்தோறும், நாமங்கள் ஆயிரம் சொன்னாலே தினந்தோறும் குடும்பத்தில் சுபம் யாவும் தருமம்பிகை. நாமங்கள் ஆயிரம் சொன்னாலே தினந்தோறும் குடும்பத்தில் சுபம் யாவும் தருமம்பிகை. துயர் நீக்கி அருள் சேர்க்கும் லலிதாம்பிகை, துதிப்போர்க்கு நலம் யாவும் அருளாம்பிகை. அனைத்துயிர்க்கும் தாயான லலிதாம்பிகை, அனைத்துயிர்க்கும் தாயான லலிதாம்பிகை. குங்கும அர்ச்சனையில் குலம் காக்கும் தாயம்பிகை, அனைத்துயிர்க்கும் தாயான லலிதாம்பிகை. குங்கும அர்ச்சனையில் குலம் காக்கும் தாயம்பிகை, அருள் அருள் நிற்கும் லலிதாம்பிகை, துதிப்போர்க்கு நலம் யாவும் அருளாம்பிகை. திருமேச்சூர் புரி வாழும் அன்னை லலிதாம்பிகை, திருமேச்சூர் புரி வாழும் அன்னை லலிதாம்பிகை. வசந்த நவராத்திரி பூஜனையில் அன்னை நீ அம்பிகைய, திருமேச்சூர் வாழும் அன்னை லலிதாம்பிகை. வசந்த நவராத்திரி பூஜை அன்னை நீ அம்பிகை. துயர் நீக்கி அருள் சேர்க்கும் லலிதாம்பிகை, துதிப்போர்க்கு நலம் யாவும் அருளாம்பிகை. முப்பத்து முக்கோடி தேவர்கள் உயர்ந்திட, முப்பத்து முக்கோடி தேவர்கள் உயர்ந்திட, வாக்தேவி வழியாக உருவான சகஸ்ரநாமம். முப்பத்து முக்கோடி தேவர்கள் உயர்ந்திட, வாக்தேவி வழியாக உருவான சகஸ்ரநாமம் லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமம். துயர் நீக்கி அருள் சேர்க்கும் லலிதாம்பிகை, துதிப்போர்க்கு நலம் யாவும் அருளாம்பிகை. துயர் நீக்கி அருள் சேர்க்கும் லலிதாம்பிகை, துதிப்போர்க்கு நலம் யாவும் அருளாம்பிகை.